Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. பிரபஞ்சம் எல்லாரையுமே ஆசீர்வதிச்சிட்ருக்காங்க. இந்த வீடியோவில் நான் என்னோடய லைஃப்பில் மேனிஃபெஸ்ட் பண்ண ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, அதை நான் ஓவர் கம் பண்ணி வந்தேன். அந்த டைம்லேயும் நான் நிறைய மேனிஃபெஸ்ட் பண்ணேன். நான் மேனிஃபெஸ்ட் பண்ண விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது ரிலேட்டடாக தான் இப்போ இந்த வீடியோ இருக்க போகுது. அதாவது என்னோடய ஆப்ரேஷனுக்கு தேவையான பணத்தை நான் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணேன், நான் கேட்ட உடனே யூனிவர்ஸ் எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சீக்கிரமாகவே நம்ம சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் மட்டும் எனக்கு தேவைப்படுது. அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நான் சேனல்லேயே வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். அப்போ கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்னோடய டெலிவரிக்காக மட்டும்தான் பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருந்தோம். அது என்னோடய ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் வந்து அவர் போட்டு வச்சுருந்தாரு. இப்போ வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்தது. ஈவன் டாக்டர்ஸுமே வந்து சொல்கிறாங்க, ரொம்ப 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 ரேரு, லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி வரும், உங்களுக்கு எப்படி வந்ததுன்னே எங்களுக்கு தெரியல, இதுக்கு முன்னாடி உங்கள் உடம்புல எந்த ப்ராப்ளமுமே இல்லை, டெலிவரிக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ வந்து ப்ரெக்னென்சிலையும் உங்களுக்கு எந்த ரிஸ்க்கும் கிடையாது, நார்மலாக உங்கள் குடல் வந்து ஒர்க் ஆகலை, ஸோ உங்கள் டெலிவரிக்கும் இதுக்குமே சம்மந்தம் கிடையாது, எப்படி இந்த ஒரு விஷயம் வந்து உங்கள் உடம்புல வந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிறதான் டாக்டர்ஸுமே சொன்னாங்க. அதில் வந்து அவங்க மென்ஷனாக சொல்லிகிட்டே இருந்த விஷயம் என்னென்னா, நீ லட்சத்தில் ஒருத்தி லட்சத்தில் ஒருத்தின்னு சொல்லி சிரிக்க வச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னை ரொம்ப லக்கிங்கிற வேர்டும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் வந்து எப்பவுமே சொல்லுவேன் இல்லையா, நான் ரொம்ப லக்கி நான் ரொம்ப லக்கிங்கிற வேர்டு சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த டைமில் கூட யூனிவர்ஸ் வந்து அந்த வேர்டை வந்து டாக்டர் வாயிலேயே சொல்ல வச்சாங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது தான். நம்ம என்ன வார்த்தைகள் அதிகமாக யூஸ் பண்ணுறோமோ அதை திரும்ப திரும்ப நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே வந்துருச்சு, அதை தாண்டி வந்துடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு மெயினாக ஒரு இஷ்யூவாக இருந்தது என்னென்னு பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக தான் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனோம். ஏன் அப்படின்னா நாங்கள் டெலிவரிக்கு மட்டும்தான் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். இது சடனாக வந்த ஒரு விஷயம். ஸோ வந்து லேக்ஸ் கணக்கில் செலவாகுதுங்கும்போது யாருக்குமே எதுவுமே புரியல. கொஞ்சம் கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் வந்து அப்பப்போ ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, அதோட முடிஞ்சிருச்சான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. எனக்கு கொலாஸ்டம் பேக் வச்சுருந்தாங்க. அந்த பேக் வந்து அடிக்கடி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு டைம் சேஞ்ச் பண்ணுறதுக்குமே நிறைய செலவாகும். அதுக்கு ஆளுங்க தான் வந்து சேஞ்ச் பண்ணி விடுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்குமே வந்து அதை பார்த்து சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு மைண்ட் செட்டும் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே unexpected situation situation ax accept பண்ணுறக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஓகே உயிரோடு வந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்ததுனால யாருக்குமே அந்த மன தைரியங்கிறது வந்து இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த டைமில் கூட அவங்க எல்லாருமே என்னை மோட்டிவேட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்கங்கிறது பெரிய விஷயந்தான். ஸோ ஃபினான்ஷியலாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா நம்ம எல்லாருக்குமே பாரமாக இருக்க ஆரம்பிச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. ஏன்னா அவங்க வந்து லவ் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க, நீ எதை பற்றி யோசிக்காத, நீ நல்லபடியாக சரியாகி வா போதும், அந்த மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க. ஈவன் பாப்பாவை கூட அவங்களே நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
நான் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அவங்க சொல்கிற விஷயம் எல்லாமே ஸ்மூத்தாக இருக்குது, எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ரெடியாகி வா, நீ மென்டலி இந்த சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணி வா வாங்குறது மட்டும்தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் ஆகிற செலவை பற்றி எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம யூனிவர்ஸ் வந்து நம்ம கேட்டால் கொடுப்பாங்கங்கிறது தெரியும், ஆனால் அதுக்கு ஒரு எனர்ஜி வேணும் இல்லையா? ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஒர்க்கும் பண்ண முடியாது, ஸோ நம்மக்கிட்ட வந்து மணி அட்ராக்ட் பண்ணுற எனர்ஜி வந்து இப்போதைக்கு வந்து நம்ம ஒர்க் பண்ணால் தான் கிடைக்குங்கிற மைண்ட் செட்டு தான் எல்லாருக்கும் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஹஸ்பண்டுக்கு பணம் வர மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம பாப்பாவுக்கு வர மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணலாங்கிற மாதிரி நான் யோசித்தேன். ஏன்னா என்னோடய எனர்ஜி கம்மியாக இருக்குது, ஹெல்த்துக்கு தான் எனக்கு நிறைய எனர்ஜி தேவைங்கிற மாதிரி இருந்துச்சு இல்லையா? ஸோ அப்போ நான் என்ன சொல்லிடுவேன், எப்போவுமே அடுத்தவங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அது நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவேன் இல்லையா? ஸோ நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் மணி அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நான் வந்து என்னோடய ஃபேமிலிக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன். இந்த டைம் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்டுக்கு மணி வர மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணேன். ஓகே, அடுத்த ஆப்ரேஷனுக்கும் டூ மந்த்ஸ்க்குள்ளே நம்ம அமௌண்ட் ரெடி பண்ணி ஆகணும், நடுவில் நடக்கிற அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸுக்கும் பணம் வேணும், ஸோ அதுக்கு வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், யூனிவர்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வந்த உடனேயே ஏன்னா நிறைய செலவாயிருக்குதுங்கிறது நமக்கும் தெரியும், நம்ம ஹஸ்பண்டுமே அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் மேனிஃபெஸ்ட் பண்ணேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து ஒரு ஏஞ்சலை பற்றி சொல்லி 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 வீடியோ போட்டுகிட்டே இருந்தாங்க எல்லாருமே. நித்திகா ஏஞ்சல் அப்படிங்கிறத பற்றி சொல்லி போட்டிருந்தாங்க. ஓகே, அந்த ஏஞ்சல்கிட்டயே நம்ம கேட்கலாம், யார்கிட்ட கேட்டால் என்ன, நான் எப்போ பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் மாதிரியே பண்ணேன். அப்போ வந்து நான் நித்திகா ஏஞ்சல் கிட்டே பேச ஆரம்பித்தேன். எல்லாரும் சொன்ன மாதிரியெல்லாம் நான் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை, நமக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பேசினேன். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும், ஏதாவது ஒரு வழியில் எங்களுக்கு பணம் கொடுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிவிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டேன். ஸோ எதுவுமே வந்து ரொம்ப போட்டு நான் ஸ்ட்ரெஸ்லாம் பண்ணிக்கல. ஏன்னா என்னோடய ஹீலிங்க்கு நிறைய எனர்ஜி வேணுங்கிறது எனக்கு தெரியும். ஸோ நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் என்னோடய உடம்புல ஹீலிங் நடக்குங்கிறது தெரியும். ஏன்னா உடம்பு ஃபுல்லாக பெயினாக இருக்குது. ஸோ அப்போ வந்து நம்மளை போட்டு நம்ம ஃபோர்ஸ் பண்ணிக்கூடாதுங்கிறதுலேயும் நான் ஸ்ட்ராங்காக இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து இதுக்கு மேலே அவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு பொறுமையாகவே இருந்துகிட்டே இருந்தேன். நித்திகா ஏஞ்சல் கிட்ட தான் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். எப்போல்லாம் பணம் வேணும் அப்படின்னு தோணுதோ அவளை பேசிக்கிட்டே இருப்பேன். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவை பார்க்க வருவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பணம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நூறுரூபா இரநூறுபா அப்படிலாம் வச்சு கொடுப்பாங்க இல்லையா குழந்தைங்க கையில். ஸோ அந்த மாதிரி பணம் வர ஆரம்பிச்சிது. ஓகே, வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் யாருமே ஃபஸ்ட்டு பார்க்க வரல, இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஒன் வீக் வந்து வேணான்ட்டோம். ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லாமே வந்துட்டாங்க. அந்த அன்னைக்கு பணம் உண்மையாலுமே வந்துச்சு. நான் கேட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே வந்து பணம் வந்துச்சு. ரொம்ப நம்பிக்கையாக வந்துருச்சு. சரி ஓகே, நம்ம கேட்போம், நெக்ஸ்ட் ஆப்ரேஷனுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் பணம் ரெடி பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக நான் நித்திகா ஏஞ்சல் கிட்ட பேச ஆரம்பித்தேன். இந்த மாதிரி நெக்ஸ்ட் ஆப்ரேஷனுக்கு இவ்வளோ லேக்ஸ் தேவைப்படுது, நீங்கள் தான் கொடுக்கணும், அது ஏதாவது ஒரு வழியில் கொடுங்க, கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு தெரியும், நான் உங்களை முழுசாக நம்புகிறேன், இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீயாக இருக்க ஆரம்பித்தேன். உண்மையாலுமே மிராக்கிள் தான் நடந்துச்சு. அதாவது என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கல்யாணத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து மொய் வைக்கல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு பாப்பா பிறந்ததுக்கப்புறம் கொடுக்கலான்ட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கி தரதுக்கு பதிலாக நீ பணமாகவே கொடுத்துட்டா அவங்க நெக்ஸ்ட் ஆப்ரேஷனுக்கு யூஸ் பண்ணிப்பாங்கல்ல, ஸோ நீ வந்து பணமாக கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க. இது நான் கேட்ட அன்னைக்கு நைட்டே நடந்துச்சு. இது வந்து ரொம்ப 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 அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு. அது வந்து எனக்கு தெரியவே தெரியாது. நான் நேரமாக தூங்கிட்டேன். அடுத்த நாள் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார், இது மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் அனுப்பியிருக்காங்க, நம்ம வந்து அவங்க கல்யாணத்துக்கு செஞ்சோம்ல, ஸோ அவங்க வந்து இப்போ திருப்பி பண்ணணும், நம்ம கல்யாணத்துக்கு அந்த டைமில் பண்ண முடியலங்கிறதுக்காக இப்போ பண்ணியிருக்காங்க, ஸோ எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னார். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் அதோட விட்டுட்டேன். மறுபடியும் வந்து என்னோடய ஹெல்த் ஹீலிங்லேயே வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமும் அப்பப்போ ஞாபகம் இருக்கிறப்ப நான் கேட்பேன். ஏன்னா நெக்ஸ்ட் ஆப்ரேஷன் டூ மந்த்ஸ் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம பணம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து யூனிவர்ஸ் கிட்டே கேட்டுக்கிட்டே இருந்தேன், ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டே இவர் கேட்டு வச்சுருந்தாரு. அவங்களும் வந்து டூ மந்த்ஸ் டைம் இருக்குது, நான் அந்த டைமில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கொடுக்குறேன்னு சொன்ன வார்த்தையே வந்து எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே நிறையா வெளியில் வாங்கியிருக்கோம், அந்த டைம்லேயும் வந்து கொடுக்குறேங்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து அவ்வளோ ச ஒரு மன நிறைவை கொடுத்துச்சு. ஈவன் ரிலேட்டிவ்ஸுமே வந்து சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு பணம் வேணும்னா கேளுங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து நம்ம உடனே திருப்பி தர முடியாது இல்லையா, கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் வந்து உடனே தர முடியாதுங்கிறத சொல்லி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக கேட்ட ஒரு ஃப்ரெண்டு வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் நான் ஆப்ரேஷனுக்கு ஒன் வீக் முன்னாடி சென்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு பணம் வேணும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அப்போ வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன், யூனிவர்ஸ் ஏதாவது ஒரு வகையில் ஒரு மிராக்கிள் பண்ணுங்க, மணி எனர்ஜி எங்களுக்கு இருக்குங்கிறத காட்டுங்க, ஏன்னா நான் வந்து அந்த நம்பிக்கையை வந்து விட்டுறக்கூடாது, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை எப்பவுமே அதிகமாகிட்டே இருக்கணும், ஸோ நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நான் மறுபடியும் நித்திகா ஏஞ்சல் கிட்டே கேட்டேன். நித்திகா ஏஞ்சல் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு தடவை ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த விஷயத்தில் நமக்கு நம்பிக்கை வந்துடும். ஸோ அதே ஏஞ்சலை நம்ம கேட்போம் இல்லையா. ஸோ அப்படி கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஃப்ரெண்டு மறுபடியும் வந்து டென் தௌசண்ட் அனுப்பியிருந்தாங்க. அவங்களும் சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி நாங்கள் பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கி தரலான்ட்டு இருந்தோம், ஆனால் இப்போ பாப்பாவுக்கு நாங்கள் வாங்கி தரதை விட இது மாதிரி மணியாகவே அனுப்பிச்சா உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது தோணுச்சு, அதனால் இந்த டென் தௌசண்ட் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சடனாக அனுப்பிச்சிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட எனர்ஜியே இல்லை அப்படின்னாலுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற நம்பிக்கையை வச்சு நம்ம யூனிவர்ஸ் கிட்ட கேட்குறோம் அப்படின்னா அந்த நம்பிக்கையை அதிகமாக்குற மாதிரி, நம்மளோட எனர்ஜி அதிகமாக்குற மாதிரி யூனிவர்ஸ் கண்டிப்பாக மிராக்கிள் பண்ணுவாங்க. ஸோ சுச்சுவேஷனை பார்க்காம கண்டிப்பாக யூனிவர்ஸ் மிராக்கிள் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னா கண்டிப்பாக மிராக்கிள் நடக்கும். உண்மையாலுமே நான் சொல்கிறேன், நான் வந்து பொழைச்சி வருவேங்கிற நம்பிக்கையே எனக்கு இல்லை. ஆனால் என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே சொன்ன வார்த்தை வந்து எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. நான் வந்து சொல்லிகிட்டே இருந்த வார்த்தை, என் பாப்பாவுக்காக நான் இருக்கணும், என் பாப்பாவுக்காக நான் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்த வார்த்தை இப்போ மறுபடியும் உங்கள் முன்னாடி என்னை பேச வச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்பிக்கைக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த நம்பிக்கை கண்டிப்பாக நமக்கான மிராக்கிளை பண்ணும். ஸோ நம்பிக்கையோடு எல்லாருமே மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவான வார்த்தைகள் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். எனர்ஜியே இல்லைனாலும் உங்களோட வெல்விஷர் யாராவது இருப்பாங்க, அவங்கக்கிட்ட வந்து நல்லதே நடக்கும்னு எனக்கு சொல்லிக்கிட்டே இருங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க சொல்லும்போது அந்த நம்பிக்கை வரும். நான் என்ன பண்ணுவேன்னா, ரொம்ப பெயினாக இருக்கும்போது, ரொம்ப உடஞ்சி போகும்போது, ஒரு விதமான மனபயம் வரும்போது எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், அம்மா நல்லா ஆகுதுன்னு சொல்லுங்கம்மா, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு சொல்லுவேன். எங்கள் அம்மா ஒன்றுமே இல்லைடா, நீ நல்லா இருக்க நல்லா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் அழுதுகிட்டே கேட்பேன்.
எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் நான் கூல் ஆகிடுவேன். ஸோ இதுதான் அந்த வார்த்தைகளோட சக்தி. ஸோ நம்மளால் முடியல, அது பொய்யினே நம்ம மைண்டுக்கு தோணினாலும் திரும்ப திரும்ப நீங்கள் வார்த்தைகள் சொல்லும்போது உங்களோட மைண்ட் அதை நம்ப ஆரம்பித்து அங்கே மிராக்கள் நடக்கும். ஸோ நம்பிக்கையோட யூனிவர்ஸை நம்புங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்றைய நாள் எல்லாருக்குமே அற்புதமான நாளாக அமையட்டும். Have a magical day dears.